திண்டுக்கல் நகர்ப்பகுதியில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட இரண்டு வாலிபர்கள் கைது, ஏழு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். திண்டுக்கல் ரவுண்ட் ரோட் பகுதியை சேர்ந்த அண்ணாமலை மகன் தயானந்தன், வயது ஐம்பது, இவரின் இருசக்கர வாகனம் உள்ளிட்ட பல்வேறு இருசக்கர வாகன திருட்டு சம்பவங்கள் திண்டுக்கல் நகர் பகுதியில் தொடர்ச்சியாக நடைபெற்றது தொடர்பாக திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இது குறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் நகர் டிஎஸ்பி கார்த்திக் மேற்பார்வையில் நகர் வடக்கு காவல் நிலைய பொறுப்பு ஆய்வாளர் ராஜசேகர் தலைமையில் சார்பு ஆய்வாளர் சரத்குமார், நகர் குற்றத்தடுப்பு பிரிவு சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் வீரபாண்டியன், ஜார்ஜ், காவலர்கள் முகமது அலி, விசுவாசம், சக்திவேல் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர், சிசிடிவி காவலர்கள் ஜான் மற்றும் செல்வி உதவியுடன் நகர் பகுதியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட திண்டுக்கல் மாசிலாமணிபுரத்தை சேர்ந்த அப்துல் ரஜாக் மகன் சக்கரை முகமது, வயது இருபத்தி மூணு, திண்டுக்கல் பேகம்பூர் குட்டைக்குளம் ரோடு பகுதியை சேர்ந்த பால்ராஜ் மகன் கார்த்திகேயன், வயது இருபத்தி நாலு ஆகிய இரண்டு பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து ஏழு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.